வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து யுவராஜ் மினி டிராக்டருங்க, கூடவே வந்து ஒரு தட்டை இருக்கும் ரீப்பருங்க, கூடவே வந்து ஒரு பார்க்கட்டுற கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க, கூடவே வந்து கேஜுவலுங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Yuvraj 215 mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டரு கலப்பை, ரொட்டாவேட்டர், கேஜில் அனைத்துமே சேர்த்து இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 15 HP power கொண்ட மினி டிராக்டருங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தட்டை இருக்கிற ரீப்பரோட மாட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் அப்படியே இருக்குதுங்க. ரீப்பர் மாட்டின வாக்கில் இந்த வண்டி இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து தட்டருக்கும் பணிகளை ஈடுபட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ரீப்பருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் வண்டி இன்ஜின் கவுனு எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரீப்பர் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. கிருஷ்ணா ரீப்பருங்க. வந்து தரமான கண்டிஷனில் கட்டர் பிளேடு, கட்டர் பாரி எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. மிக குறைந்த உபயோகம் தான் படுத்தியிருக்காங்க. கட்டர் பாருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. செயின் டிரைவு, உங்களுக்கு கட்டர் பார்னுடைய எல்லாமே தரமான ஜாயிண்ட்டு எல்லாமே கண்டிஷனில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா ரீப்பருங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பார் கட்டக்கூடிய கலப்பைங்க. பார் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் ஃப்ரேமெல்லாம் போட்டு நல்லா தரமாக கண்டிஷன் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பாரு, வாய்க்கால் இந்த மாதிரி உபயோகத்தை இந்த மினி டிராக்டர் அட்டாச்மெண்ட்டை கொண்டு பயன்படுத்துறதுக்கு இந்த பார் கலப்பை பயன்படுத்த முடியுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டருடைய கத்தி எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ரொட்டாவேட்டர் டோரு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் வச்சுருக்காங்க. இந்த மினி டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா தட்ட இருக்கிற ரீப்பருங்க, கூடவே வந்து பார்க்கட்டர் கலப்பைங்க, ரொட்டாவேட்டர், கேஜுவல் இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,16,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த மினி டிராக்டர் கூட இந்த உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.